அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி sukumar. ஆழ்ந்த தூக்கம் பெற என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு தூக்கமின்மை தான் பிரச்சனையே. படுத்தா தூக்கம் இல்லை. பாருங்கள், மெத்தையை வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலைன்னெல்லாம் பாட்டெல்லாம் கூட படிச்சிருப்பாங்க இல்லையா? நிறைய பேர்த்துக்கு உண்மையாலும் பிரச்சனை கேட்டிங்கன்னா தூக்க மாத்திரை போட்டால் தான் தூக்கமே வருது, இல்லைன்னா சாதாரணமாலாம் தூக்கமே வர்றதில்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? அதற்கு எல்லாமே தீர்வு இருக்குங்க. பாருங்கள், தூக்கம் இன்மை என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அது பல நோய்களுக்கும் வந்து நம்மளை இட்டு செல்லும். தூங்கினால் நம்ம உடம்புல வந்து வளர்சிதை மாற்றம் என்பது நடந்து பல நோய்களை குணப்படுத்தும். தூக்கமே இல்லைன்னா அப்போ எல்லா நோயும் குணப்படுத்தாமல் பெண்டிங்லேயே வச்சுருக்குமா? அப்போ சாதாரண இருக்கிற நோய் கூட பெருசாகுமா? இது எல்லாமே நடக்குங்க. அப்போ நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டா நிறைய நோய்களை அதுவே தூக்கமே குணப்படுத்தியோட விடியும் விட்டுரும் இல்லையா? அப்போ ஆழ்ந்த தூக்கம் பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக தூக்கம் வர்றதுக்கு இரண்டு எளிய வழிமுறைகள் சொல்கிறோம். நிறைய வழிமுறைகள் இருக்குங்க, எக்கச்சக்கமான வழிமுறைகள் இருக்குது. நீங்கள் இயற்கையான தூக்கத்துக்கு மருந்து சாப்பிட்டு தான் தூங்கணும் அவசியம் இல்லை, இயற்கையாக தூங்கலாம், தூங்க வைக்க முடியும் ஒவ்வொருத்தரையும். அதுக்கு இரண்டு வழிமுறைகளை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா, தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த செல்ஃபோனை, டிவியை, கம்ப்யூட்டரை, இந்த மாதிரி கேட்ஜெட்ஸில் நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அதோடைய பயன்பாட்டை முதலில் நிறுத்தி விடுங்கள். கண்களுக்கு ஓய்வு கொடுங்க முதல்ல, எந்த ஒன்றும் பார்க்காம. இல்லைங்க, அதுக்கு அதை பார்த்துட்டு இருந்தால் தான் தூக்கமே வருது. நிறைய பேர் அதான் செய்கிறாங்க. இந்த செல்ஃபோனை பார்த்துட்டே இருக்க வேண்டியது. செல்ஃபோனில் ஏதோ ஒரு இதை பார்த்துட்டே இருப்பாங்க, எப்போ தூங்குறாங்க நம்மளுக்கு தெரியாது. கண்கள் சோர்ந்து போய் தூங்குனா தான் உண்டு. உண்மையிலேயே இது தப்பான தூக்கம். கண்ணை சோர்வு சோர்ந்து போக வச்சு தூங்குறதுங்கிறது, அதாவது ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்க வச்சு தூங்குறோம் இல்லையா? இது கண்களில் பார்வை நரம்புகளை அதோடைய நீலக்கதிர்கள் போய் போய் தாக்கி இன்னும் கண்ணுக்கான பிரச்சனையை அதிகப்படுத்தும். சரிங்களா? அப்போ தூக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு விதத்தில் தேடுறீங்க, இது சரியான இயற்கையான தீர்வு அல்ல. அப்போ என்ன பண்ணும், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி திரைகளை பார்ப்பதை நிறுத்தி வைத்து விட்டு கண்களுக்கு முழு ஓய்வு கொடுங்க. பாருங்கள், புத்தகங்கள் படிக்கலாம். புத்தகங்களை எந்த நீலக்கதிர்களும் வந்து பாயாது கண்ணுக்குள்ளே. அதனால் புத்தகங்கள் படிக்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். இல்லைன்னா அது கூட வேண்டாம், முழுக்க ஓய்வில் இருங்க. அப்படியே ஓய்வில் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து அப்புறம் நீங்கள் தூங்க போங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ தூங்க போகலான்னு இருக்கிறீங்களோ அதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே கண்களுக்கு ஓய்வு கொடுத்துட்றீங்களா? சரி, அதுக்கப்புறமும் எனக்கு தூக்கம் வர்றது இல்லைங்க, அதாங்க பிரச்சனை. இருங்க, அதுக்கு தான் வந்துடுறேன் வர்றேன். அப்போது க தூக்கம் வேணும் உங்களுக்கு, அவ்வளோதானே. ரொம்ப எளிமையான இரண்டு வழிமுறை சொல்கிறேன் பாருங்களேன். என்ன, முதலாவது கசகசான்னு ஒன்றுங்க. எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க, கசகசான்னு இருக்குங்க. சரிங்களா? அருமையான தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இது போதுங்க. எவ்வளவு எடுத்துக்கணும், ஒரு ஐந்தே ஐந்து கிராம். பாருங்கள், நீங்கள் நல்லா நுணுக்கி சுடுதண்ணியில் கலந்து சாப்பிட்லாம். பாருங்கள், பால் சேர்க்க வேண்டாம்னு சொல்கிறதுனால குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பாலோடு சேர்த்து கொடுப்பாங்க இந்த கசகசாவை. குழந்தைகளாம் அருமையாக தூங்கும், ஆனந்தமாக தூங்கும். சில தூங்காத குழந்தைகள்லாம் கூட கசகசா கொடுத்து தூங்க வைப்பது என்பது நம்முடைய பண்பாடு, பழக்கத்தில் இருக்கக்கூடிய மரபு தான் இது. அப்போது பெரியவங்களுக்கு, இப்போ பெரிய குழந்தை தூக்கம் வரலைன்னா அதே கசகசா இன்றைக்கு பயன்படுத்தலாம், நுணுக்கி போட்டு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வாயில் மென்று கூட சாப்பிட்லாங்க. ஆறு ஐந்து கிராம் போதுமானது. சரிங்களா? மென்று சாப்பிட்டு ஒரு மிதமான அளவு சுடுதண்ணீரை வந்து ஒரு டம்ளர் அளவு குடிச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தை பாருங்களேன் தூக்கம் எப்படி வருதுன்னு, அப்படி அழகாக தூங்கிடுவீங்க. இந்த கசகசா சாப்பிட்றதுனால இன்னொரு கூடுதல் நன்மை என்னென்னு கேட்டிங்கன்னா, தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கக்கூடிய வேலையை இது செய்கிறது. சரிங்களா? பாருங்கள், ஐந்து கிராம் கசகசா தூக்கத்தையும் கொடுக்குது, கொழுப்பையும் கரைக்கணும். டூ இன் ஒன்று தானே, இரண்டும் சேர்ந்து ஒரே இதில் கிடைக்குது. நல்ல பலன் இல்லையா? ரைட். இதுக்காக நிறைய கொழுப்பு இருக்குங்க, நிறைய கசகசா சாப்பிட்லாம்னு கேட்டுறாதீங்க, இது ரொம்ப ஆபத்து. ஏன்னா எதுவும் மிகினும் குறையினும் நோய் செய்யும் இல்லையா? அப்போ ஒரு அளவுக்காகத்தான் பயன்படுத்தணும். நீங்கள் எதை பயன்படுத்தும் போது தேவையில்லாத கொழுப்பு கரையும். சரிங்களா? ரைட். இது இல்லாமல் இன்னொரு வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, அமுக்கரான்னு ஒரு இது இருக்குங்க. அமுரக்க அமுக்கரா கிழங்கு பொடி நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்குங்க. அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க, அமுக்கரா கிழங்கு பொடி. இது வந்து பாருங்கள், ஆண்மை சக்தி மற்ற இது சம்மந்தமான இதுகளெல்லாம் வந்து கொடுக்கக்கூடியது. அது ஒரு தனி கேட்டகரியில் அது பயன்படக்கூடியதான். ஏன்னா அமுக்கரான நிறைய பேர்த்துக்கு அது நினைவுக்கு வரலாம், தவறில்லை. ஏன்னா அது அதற்கு பயன்படக்கூடிய ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பயன்படக்கூடியதான். இந்த இடத்துல நல்ல தூக்கத்தை கொடுப்பதற்கும் உதவி செய்கிறது. நல்ல தூக்கத்தை மட்டுமா கொடுக்கிறது, மூளை நரம்புகள் எல்லாம் பலப்படுத்துகிறது, நினைவாற்றலை அதிகரிக்கிறதுங்க, ஒரு புத்துணர்வை கொடுக்கும். எங்கள் புத்துணர்வு வந்தால் எப்படிங்க தூக்கம் வரும்? நீங்கள் இது இரவில் எடுத்துட்டிங்கன்னா அது அந்த சமயத்துக்கு தகுந்தாற் போல் வேலை செய்யும். பாருங்கள், எந்தெந்த பர்பஸுக்காக எந்தெந்த தேவைக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ ஒரு பொருளை, அது அதற்கு தகுந்தாற் போல் வேலை செய்யும். இரவு நேரத்தில் அதை இந்த இதை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா இது தூக்கத்தை தூண்டக்கூடியது, டோப்பமைனை சுரக்குதுங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கக்கூடியதுக்கான ஒரு சுரப்பி இருக்கும் இல்லையா, அதை தூண்டுகிறது. நல்லா தூங்கிடுவீங்க. இது எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேனில் கலந்து சாப்பிட்லாங்க. அல்லது சுடுநீரில், ஒரு மிதமான சுடுநீரில் கலந்து நீங்கள் குடிச்சிடலாம். அப்படி எடுத்துட்டிங்கன்னா சிறு நேரத்தில் அப்படியே தூக்கம் அப்படியே கண்ணை சொக்கும், நீங்கள் படுத்துடலாம். சரிங்களா? மேற்சொன்ன இந்த இரண்டு எளிய வழிமுறைகளையும் பயன்படுத்திட்டு வாங்க, அழகாக தூங்குவீங்க. ஆழ்ந்த நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.